புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை தாந்திரிக பாரம்பரிய ஜோதிடருமான Dr.S.Vijay SethuNarayanan அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருளால் நல்லா இருக்கோம் மேம். ஸ்ரீ தர்ம சாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மாமலவாசா பாஹிமாம், ஸ்ரீமணி கண்டனே பாஹிமாம். அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம், குருவே சரணம். வணக்கம் மேம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய முதல் கேள்வி என்னன்னா, வாராகி அம்பாளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம் சார். வாராகி அம்பாளுக்கு எல்லாருக்குமே வந்து அம்பாளை வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து வழிபடலாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, வழிபடுறாங்க. சில பேர் வந்து வீட்டில் வழிபடக்கூடாது, கோவிலில் போய் தான் வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வழிபாட்டு முறைகள் வந்து நம்ம வந்து முறையாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. வாராகி அம்பாளை வீட்டில் வழிபாடு பண்ணலாமா? அப்படி பண்ணணும்னா என்ன மாதிரியான முறைகள் ஃபாலோ பண்ணணும்?
கண்டிப்பாக அவளருளாலே அவள் தாழ் வணங்கி. அதே மாதிரி வாராகி பற்றி மேடம் சொன்ன மாதிரி அழகாக சொன்ன மாதிரி வாராகியை பற்றி நினைக்கணும்னா அவள் வந்து அம்பாள் அவன்னு சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. அதாவது அவள் வந்து அம்பாள் எப்படின்னா உங்களை கண்கண்ட தெய்வமாக காப்பாற்றுவா. அதே மாதிரி உங்கள் கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி வந்தால் கூட அது வந்து இயற்கையாக விதிப்படி நடந்தால் அது வேற. ஆனால் செயற்கையாக சில விஷயங்கள்னாலேயோ சில தேவையில்லாத நபர்கள்னாலேயோ நீங்கள் அழுது வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள்னாலேயோ இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளில் இயற்கை இல்லாமல் செயற்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்தால் அந்த அம்பாளுக்கு வந்து அவங்களுடைய பக்தனை வந்து யாராவது ஒருத்தர் கஷ்டம் கொடுத்துட்டா ஈவன் சொல்லுவாங்க, இதில் உண்டு தாந்திரிக இதுலேயும் சரி மந்திர யந்திர தாந்திரிக சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, வாராகியை வழிபடுபவரிடம் பகைக்காதே அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது காரணம் என்னன்னா அம்பாளே என்ன பண்ணிடுவா அப்படின்னா அந்த கோவத்துக்கு போயிடுவா. என் குழந்தைய வந்து நீ வந்து பிரச்சனை பண்ணுறியா அப்படின்ற லெவல் போயிடுவா. ஏன் அப்படின்னா அம்பாள் தான் வந்து பார்த்திங்கன்னா லலிதா. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், லலிதா தான் மிகப்பெரிய இதில் உள்ள தாய், சரிங்களா? அப்போ அந்த லலிதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தசமகா வித்யாவில் எடுத்துட்டிங்கன்னா லலிதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர் தளபதியாக வரக்கூடிய அமைப்பு. அப்போ போர் தளபதியில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, வேகமாக இருப்பாங்க. அப்போது இதுக்கு தான் சில பேர் சொல்லுவாங்க வந்து வாராகியை வீட்டில் வழிபட வேண்டாம், வேகமாயிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அல்ல, நீங்கள் அன்பு ரூபமாக சாந்த ரூபமாக அம்மா நீதாம்மா என்னை காப்பாற்றணும், நீதாம்மா ஜெயிக்க வைக்கணும்னு வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில். அப்போ எப்படி சேரணும்? அன்போடு சேரும் பொழுது உங்களுக்கு கண்கண்ட தெய்வமாக ஒரு தாயாக உங்களை ரட்சிப்பா. அதனால் சந்தோஷமாக வாராகியை வீட்டில் வழிபடலாம். நீங்கள் திரு உருவப்படமாகவும் வழிபடலாம், நீங்கள் வந்து சிலையாகவும் வழிபடலாம், திருவுருவ சிலையாக வழிபடலாம். அதில் சின்ன சின்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் சிலையாக பார்த்தா சிலையாக தான் சுவாமி தெரியும், நீங்கள் இதாக பார்த்தீங்க படமாக பார்த்தா படமாக தான் தெரியும். அம்பாள் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கணும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பக்தியோட அன்போட, எப்படி நம்ம ஒரு விருந்தாளி வந்தாலோ நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நம்ம கூட இருந்தால் எவ்வளோ மரியாதை கொடுப்போமோ, எவ்வளோ அன்பு கொடுப்போமோ, அந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளை செய்தீங்க அப்படின்னா, நான் சொல்வது சத்தியமான உண்மை. நீங்கள் வழிபடும் போது அன்பாக வழிபட்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை எல்லா விதமான அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதேன்னு சொல்லப்படுது. அஷ்டதாரித்ரியமும் அழிந்து நீங்கள் கேட்பதையும் கொடுப்பாள், நீங்கள் கேட்காததையும் கொடுப்பாள். அதனால் வாராகியை வழிபடும் போது அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், அது மிகப்பெரிய சக்தியை கொடுக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
அன்பு மட்டும் இருந்தா போதும், வீட்டில் வாராகி அம்பாளை நிச்சயமா வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, என் பேர் விஜயா,
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
கோயம்புத்தூர்லேருந்து.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக வேண்டி பேசுகிறேன்.
சரி, அவருடைய வயது சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
15/2/84, பூச நட்சத்திரம், கடகராசி, ரிஷப லக்னம்.
ம், சரி சரி, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
அவனுக்கு என்ன திருமணம் தடைபட்டுட்டே இருக்கு, அது நான் என்ன செய்யணும்?
திருமணத்திற்காக கேட்குறீங்க. நிச்சயமா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம்.
ஆமாம், இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி சாயங்காலம் 5 to 6 விஜயாம்மா, நீங்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய நம்பர் 8110833000, 8110933000 அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் நிகழ்ச்சிக்கு பேசினேன்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்காக ஒரு அன்பு ஆன்மீக ஒரு பொருள் வந்து உங்களுக்கு அனுப்பி தரோம். அதை நீங்கள் விடாமல் வழிபாடுகள் செஞ்சுட்டே வாங்க. செஞ்ச உடனே உங்கள் பையனுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆன உடனே எங்களை கூப்பிட்டு சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு சொல்லுங்கள். இந்த பையன் பேசிக்காகவே பொய் சொல்லவே மாட்டார். ஆனால் he will be very choosy. அப்படின்னா என்ன, எனக்கு இப்படித்தான் பொண்ணு வேணும், எனக்கு இப்படித்தான் வேணும்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்துக்கிட்டு இருப்பார். இருந்தாலும் இந்த பையன் ரொம்ப நல்ல பையன்மா. ஆனால் இந்த பையன்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்களே போய் ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டார், சரிங்களா? அப்படிங்கும்போது இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, விடாமல் கஞ்சனூரில் இருக்கக்கூடிய ஈசனாக அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் கூட நீங்கள் மனதார கஞ்சனூர் சிவனாக நினச்சிக்கோங்க. அது என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போங்க, இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி பார்ப்பீங்கன்னா மட்டும் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை, உங்கள் பையனோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதில் இந்த சில நாட்களில் இந்தந்த வழிபாடு கஞ்சனூரில் பண்ணணும்னு சொல்லி சில கணக்குகள் வருமா. அந்த நாளில் கஞ்சனூரில் போயிட்டு நீங்கள் வந்து ஈசனை போய் வழிபடும் பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். கல்யாணமாகக்கூடிய அமைப்புகளும் வரும். கஞ்சனூருக்கு போயிட்டு அங்கேருந்து அரங்கநாதர், திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதரையும் போய் பார்த்துட்டு இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்குமா. நீங்கள் இதே மாதிரி கட்ட பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுமா. இந்த பரணி நட்சத்திரம் தரணி ஆளும், கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளும், இதெல்லாம் சும்மா, சரிங்களா? அதனால் ஜனனகால ஜாதகத்தில் கட்ட பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய அமைப்புகள் தான் நல்லா வரும். அதனால் அப்படி பண்ணுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் கிடைக்கட்டுமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க மேம்.
வணக்கம், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
திருப்பூர் பக்கத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
பேர் செல்விங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக கேட்குறேங்க மேம்.
பையனுடைய பேர் சொல்லுங்க, அவருடைய வயது சொல்லுங்க.
மனோஜுங்க.
ம்,
24 வயசு ஆச்சுங்க. 1/8 1.
சரி, 24 வயது, ராசி நட்சத்திரம் லக்னம் மட்டும் சொல்லுங்க.
மனோஜ் ராசி வந்து சிம்ம ராசி, மக நட்சத்திரங்க.
ம், சரி, லக்னம்?
லக்கணம் விருச்சிக லக்கணங்க.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
கல்யாணம் எப்போ நடக்கு, எப்போ பண்ணலாம் அப்படின்னு.
திருமணத்திற்காக கேட்குறீங்க.
அம்மா. காலை வணக்கம்மா.
ஆமாங்க. வணக்கங்க சார்.
வணக்கம்மா. அம்மா நீங்கள் எப்போ?
நல்லா
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார்.
அம்மா சந்தோஷம்மா.
நல்லா இருக்குங்க சார். உங்கள் நிகழ்ச்சி பார்த்துட்டே இருக்கிறேங்க சார் தொடர்ந்து.
இப்போது அம்மா ரொம்ப நன்றிம்மா. உங்களை மாதிரி எல்லா தாய் உள்ளம் கொண்ட அன்பர்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. நீங்கள் இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் லேட் மேரேஜ் தாம்மா பண்ணணும். இந்த ஜாதகத்தில் சில தோஷங்கள் கண்டிப்பாக முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். என்றைக்கும் உயிர் இருக்கிற வரைக்கும் திருச்செந்தூர் முருகனை அவர் வழிபாடுகளை விட்டுறக்கூடாதுமா. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த பையன் வந்து இப்போ அடுத்த நிலை முன்னேற்றத்தை தேடி போகணும். முன்னேற்றம் என்பது கல்யாணம் மட்டும் அல்ல, அது ஒரு சடங்கு, நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 27 28 வயசுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய கல்யாணம் மறுமணம் இல்லாத திருமணமாக அமையுமா. இப்போ தொழில் முன்னேற்றம் அடைவதற்கு நான் சொன்ன மூல மந்திரமான முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கோங்க. எப்பெல்லாம் அவனருளாலே அவன்தாள் வணங்கி, எப்பெல்லாம் திருச்செந்தூர் முருகனை இன்னைக்கு தான் போகணும், பௌர்ணமிக்கு தான் போகணும், அமாவாசைக்கு தான் போகணும் அப்படியெல்லாம் இல்லை. அதனால் அந்த திருச்செந்தூர் மண்ணை மிதிக்கிறதுக்கு திருச்செந்தூர் முருகன் என்னைக்கு வாய்ப்பு கொடுக்குறாரோ அன்னைக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு வாங்க. இவருக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம், தொழில் நான் சொல்கிறது வேலை ரீதியான முன்னேற்றம் கிடைக்குமா. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்ததுக்காக சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்புக்காக ஒரு ஆன்மீக பரிசு தந்து அனுப்புவோமா. நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் அட்ரஸ் மட்டும் கொடுங்க, திருப்பூருக்கு அனுப்பிச்சி வச்சுருவோமா. நன்றி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்,
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன் மேம். என்னுடைய பேர் வந்து செல்வராணி.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்கான கேள்வி தான் மேம் கேட்க போகிறேன்.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
என்னோட வயசு வந்து 45 வயசு.
ம்
மேச ராசி, அஸ்வின் நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
கொஞ்சம் உடல் சூழ்நிலையும் சரியில்லை, வேலை விஷயமும் சரியில்லை மேம்.
ஓகே,
மேம் இனிமேல் எல்லாமே உங்களுக்கு செல்வராணின்ற பேர் மாதிரியே நல்லாவே இருப்பீங்கம்மா. சரியா? நீங்கள் வந்து ஒரு நல்லதே நடக்கட்டும்மா உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீசை முறுக்குன தெய்வத்தை வந்து விடவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பவே மாட்டீங்கம்மா. சரியா? ஆமான்னா ஆமாம்பிங்க, இல்லைன்னா இல்லைம்பிங்க. அதுக்காக நீங்கள் பொய்யும் சொல்ல மாட்டீங்க. பட் இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ஒரு மீசை முறுக்குன தெய்வம் உங்கள் கூடையே துணையாக இருந்துகிட்ருக்கு. அந்த தெய்வத்தை விடக்கூடாது. ரெண்டாவது, எப்பெல்லாம் தோணுதோ சுந்தரேஸ்வரரையும் மீனாட்சி அம்மா, மீனாட்சி சுந்தரேஸ்வரரை விடக்கூடாது. நீங்கள் மீனாட்சிகிட்ட போய் கேட்க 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 நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அம்பாள்கிட்ட போய் ஒன்றே ஒன்று கேளுங்கம்மா, நான் எப்பயுமே என் காலத்துக்கும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ஜென்மத்தில் நான் உன்னை வணங்கணும், உன்னை நான் வணங்குறதுக்கு எனக்கு அருள் கொடுமான்னு மட்டும் கேளுங்கம்மா. இதை நான் சொல்கிற வார்த்தை வந்து சூக்ஷமமாக உங்களுக்கு நிறைய பொருந்தும். நீங்கள் அதனால் அதை மட்டும் நீங்கள் கேட்டுட்டு வாங்க. நீங்கள் நிறைய மீனாட்சி அம்மன் வழிபாடு செஞ்சுட்டே வாங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். உடல் ரீதியான பிணிகள் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த யூரினரி ட்ராக் சம்மந்தமாக, அடிவயிறு சம்மந்தமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, ஒருவேளை ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா சாயங்காலமாக ஒரு 5 to 6 டயத்தில் நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நான் செல்வராணி இந்த நிகழ்ச்சியில் பேசினேன்னு சொல்லுங்கள். நான் ஒரு மேடம், ஒரு டாக்டர் மேடமோட நம்பர் ஒருத்தவங்க தரேன், ஒரு நல்ல டாக்டர், சரிங்களா? அப்படிங்கும்போது ரொம்ப மணி கிராபர்லாம் இல்லை, பட் நான் அவங்க நம்பர் தரேன். அவங்க ஃபுல்லாக ஆயுர்வேதிக், ரியல் ஆயுர்வேதிக் டாக்டர். அவங்க நம்பர் தரேன், அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சென்னையில் வந்து அவங்கள சந்திங்க, என் பேர் சொல்லுங்கம்மா. டெஃபினட்டாக அவங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய மாற்றங்கள் வரும். பட் அதுக்கான விஷயங்கள் எங்கே இருக்குது, உங்களுக்கு சூக்ஷமம் இருக்குன்னா நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை பிடிக்க பிடிக்க நிறைய முன்னேற்றமும் கிடைக்கும், நிறைய வெற்றியும் கிடைக்கும். மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கான அன்பு பரிசு வந்து உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். அட்ரஸ், ஃபோன் நம்பரோடு அனுப்புங்கம்மா. நன்றி
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், என் பேர் சண்முகவள்ளி,
ஓகேம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
திருப்பூர் மாவட்டம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காண்டி கேட்குறேங்க.
பையனுடைய பெயர், வயது சொல்லுங்கம்மா.
பேர் பிரபாகரன், வயது 31 ஆச்சு.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம்.
சரிம்மா, லக்னம் தெரியுமா?
21/3/97.
அது பரவாயில்ல, லக்னம் தெரியுமா?
லக்கணம் சிம்ம லக்கணம் மேடம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா. காலை வணக்கம்மா.
கல்யாணத்துக்காண்டி வரன் பார்த்துட்டு இருக்கேன் மேடம், பொண்ணே அமைய மாட்டேங்குது.
இன்னும் அம்மா இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் லேட் மேரேஜ் நடந்தால் தான் நல்லது, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு கெஞ்சி கேட்குறது என்னென்னா, நீங்கள் வந்து இந்த நட்சத்திர பொருத்தம் மார்க் போடுற ஜோசியத்தெல்லாம் விட்டுட்டு 10க்கு 8 மார்க் போடுறது, 10க்கு 7 மார்க் போடுற ஜோசியத்தெல்லாம் விட்டுட்டு கட்ட பொருத்தம் போய் பாருங்கள்.
சரிங்க மேடம்.
கட்ட பொருத்தம் பார்த்தா தான் இந்த பையனுக்கு கல்யாணம் இருக்கும். அதனால இந்த பையனை பொறுத்த வரைக்கும் பட்டு பட்டுன்னு கோபம் வரும். ஆனால் 5 நிமிஷம் தான் கோவப்படுவார், 5-6வது நிமிஷம் சிரிப்பார். நல்ல பையன், பட் சோம்பேறி பேசிக்காக. அவருக்கு வந்து அந்த விஷயங்களில் வந்து கார்த்தால 5 மணிக்கு பார்த்ததே ரொம்ப சிரமன்ற மாதிரி தான் இருப்பார். பேக் பெயின் சம்மந்தமான L1 L2 சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமா. உயிர் இருக்கும் வரை இவர் வந்து சிவபார்வதி அம்சமாக வழிபாடுகள் செய்யணுமா. என்னைக்காவது நீங்கள் வந்து யாரும் சொன்னாலும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஏன்னா சில பேர் பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க, சிவனை கும்பிட்டா கெட்டது வரும்னு. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் ஒருவேளை பானலிங்கத்தை வீட்டில் அபிஷேகம் செய்து வழிபாடுகள் செய்வீங்க அப்படின்னா நம்பிக்கையோட, என்னைக்கு யார் சொன்னாலும் தூக்கிலாம் போட்டுறக்கூடாது. அப்படி பண்ண மாட்டீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அன்புக்காக நான் தரேம்மா, பூஜை பண்ணி அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் விடாமல் அபிஷேகங்கள் பண்ணிகிட்டே வாங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. இந்த இதை பொறுத்த வரைக்கும் லேட் மேரேஜ் தான் நடக்கும். கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் நீங்களே சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி பையனுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்க. கட்ட பொருத்தம் பார்க்காம நட்சத்திர பொருத்தம் பார்த்து இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க, இல்லைன்னா 2 தாரம் வருமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, ஓகே.
மலர்விழி.
யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக கேட்கணுங்க.
பொண்ணோட பேரும் வயதும் சொல்லுங்கம்மா.
என் பொண்ணு பேர் எஸ் தமிழரசி, 28 வயசு ஆகுதுங்க.
ம் ம் ராசி, நட்சத்திரம், லக்னம் மட்டும் சொல்லுங்க.
1/6/1996. அனுஷ நட்சத்திரம்,
ம்
விருச்சிக ராசி, லக்னம் வந்து கும்ப லக்னங்க.
ம்
கல்யாணத்துக்காக கேட்கணுங்க.
திருமணத்திற்காக கேட்குறீங்க. நிச்சயமா.
ஆ
அம்மா. காலை வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, எங்களை வாழ்த்துங்க ஐயா.
அம்மா இறைவன்மா, இறைவன் மிகப்பெரியவர்மா. கண்டிப்பாக இறைவன் அருளால் நல்லா இருங்கம்மா. நீங்கள் போக வேண்டிய கோயில்மா நேராக பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போகணும், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா திரிகோணம்னு சொல்லக்கூடிய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மூல திரிகோணம்னு சொல்லுவோம். அந்த மூல திரிகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லக்கியான விஷயங்கள்னு சொல்கிறது வந்து இந்த கும்பராசி கும்ப லக்னத்தை சொல்லலாமா. அந்த அடிப்படையில் நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து கலசம் போல வாழ்வார்கள் உங்கள் பெண், சரிங்களா? பட் எப்பயுமே எப்படின்னா சொன்னால் வருத்தப்படக்கூடாது. நீங்கள் வந்து என்னைக்காவது வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் முறையாக பணம் கட்டி ஜாதகம் பார்க்க முடிஞ்சிச்சுன்னா வந்து பாருங்கள். அப்படிங்கும்போது எப்பயுமே நல்ல கெட்டவங்களை நல்லவங்க நம்பி போய் ஏமாந்து போயிடுவாங்க, சரிங்களா? அதனால் அந்த விஷயங்களை அவங்க உண்மையான நபர்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாரை போய் வழிபடணும், தாராசுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நம் தாய் பட்டீஸ்வரம் துர்க்கையம்மனை போய் கும்பிடுங்க. அங்கே நீங்கள் போய் கும்பிட்டுட்டுமா அங்கே மகிஷாசுர மர்தினியோட சந்நிதி இருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அங்கே இருக்கக்கூடிய நம்ம ஈசனை கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஞானாம்பிகை சந்நிதியை போய் கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் அந்த இவரை போய் நம்ம நடராஜரை கும்பிட்டுட்டு அங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே மகிஷாசுர மர்தினியோட சந்நிதி இருக்கும். அங்கே போய் உண்மையான நல்லெண்ணெய், செக்காட்டின நல்லெண்ணெயை நீங்கள் போகும்போதே கூட கொண்டு போயிட்டு ஒரு 27 தீபம் ஏற்றிட்டு வாங்க. அப்புறம் பட்டீஸ்வரம் துர்கையம்மன் பக்கத்தில் போய் அமைதியாக உட்காருங்க. அந்த இடத்துல போய் கேளுங்க. கல்யாணம் ஆகக்கூடிய, எனக்கு தெரியும் அந்த கோயில் என்னன்னு தெரியும், பட் நீங்கள் அங்கே தான் போய் கேட்கணும், அதுதான் பரிகாரம். அங்கே போயிட்டு கேளுங்கம்மா. அங்கே பூஜை செய்கிறவங்கள்ட்ட போய் கேளுங்க.
கல்யாணமாகக்கூடிய சிவன் கோயில் எங்கே இருக்குன்னு கேளுங்க. நேராக கை காட்டுவாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக அந்த பொண்ணுக்கு தகுந்த மாதிரி கல்யாணம் நடந்தவுடனே குடும்பத்தோடு நான் வந்து பார்க்குறேன்னு வேண்டிக்கோங்கம்மா. போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் ஆனவுடனே சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி அழைப்பாளராக நீங்கள் பண்ணனால சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கம்மா. வீட்டு அட்ரஸ் ஃபோன் நம்பரோட கொடுங்க. உங்களுக்கு அன்பு பரிசாக ஆன்மீக ரீதியான பரிசு அனுப்புகிறோமா. நன்றி, வணக்கம்மா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
நான் மதுரையிலேருந்து பெருமாள் பேசுகிறேன் மேடம்.
சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காக வினோத் கண்ணன்.
பையனுடைய பெயரும் வயதும் சொல்லுங்க சார்.
பையன் பேர் வினோத் கண்ணன் மேடம்.
ம்,
ஆயில் நட்சத்திரம், கடகராசி, துலா லக்னம், 4ஆம் பாதம்.
சரி, ஓகே. வயது என்ன சார்?
வயது 33 மேடம்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
உத்தியோகம் எப்படி இருக்கும், திருமணம் எப்போன்னு கேட்கணும் மேடம்.
ஓகே,
ஐயா காலை வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா. மேடம்.
ஐயா, அவருக்கு வந்து இந்த ஸ்கின் சம்பந்தமான சில பிரச்சனைகள் அவருக்கு இருக்கா?
இல்லை சார், அப்படி எதுவும் இல்லைங்க சார்.
சரி, அப்போனா நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு போயிட்டு நீங்கள் முருகப்பெருமானை போய் தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டே வாங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
அதே மாதிரி அவர் என்றைக்குமே, இன்றைக்கி இல்லை என்றைக்குமே வந்து டீ டோட்டலராக இருக்கணும். டீ டோட்டலராக இருக்கணும்னா வேறு எந்த பழக்கத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாதுயா. அது வந்து அவருக்கு சில பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால் விடாமல் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு சொல்லி அவருடைய நடுவிரல் அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு வேல் வாங்கிக்கோங்க. வெள்ளியில் வாங்கினாலும் சரி, பஞ்சலோகத்தில் வாங்கினாலும் சரி, வீட்டில் அபிஷேக ஆராதனைகள் பண்ணிகிட்டே இருக்க சொல்லுங்கள். வாழ்க்கை ஃபுல்லாக பண்ண சொல்லுங்கய்யா. பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் குலதெய்வம் அந்த அம்மன் தெய்வமும் சரி, மீசமுறுக்குன தெய்வத்தையும் விடக்கூடாது. டெய்லி ஒரு காசு எடுத்து சுவாமிக்கு எடுத்து வச்சுட்டே வாங்க. இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கய்யா. உங்களுக்கு அன்புக்காக ஒரு ஆன்மீக பரிசு அனுப்பி வைக்கிறோம். அட்ரஸ் ஃபோன் நம்பரோட கொடுங்க. நிகழ்ச்சிக்கு பேசணும்னு சொல்லுங்கய்யா. உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வைப்போம். அதை எப்படி வழிபடணும்னு சொல்லுவோம் ஐயா. நிறைய மாற்றங்கள் அவரோட வாழ்க்கையில் நடக்கட்டும் ஐயா. முருகப்பெருமான் அதுக்கு அருள் புரியட்டும் ஐயா. நன்றி,
நன்றி சார் அழைத்தமைக்கு. ஸோ ரொம்ப நாளாக இருந்த டவுட், வாராகி அம்பாளை வீட்டில் வந்து நம்ம வழிபாடு பண்ணலாமான்னும் போது அன்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற விஷயத்தை எங்களுக்காக சொன்னீங்க. நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கும் அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான புதுமையான எளிமையான பரிகாரங்கள் சொன்னீங்க, கோவில்கள்லாம் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி. நம்ம சொன்னது அன்போட வாராகியை வழிபடலாம்னு சொன்னோம். அந்த வகையில் இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. அங்கேயும் நீங்கள் வந்து முறையாக கட்டணம் செலுத்தி சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு சந்திக்கலாம்.
இது இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology YouTube சேனலில் வந்து லைவ் நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். அதில் கலந்து நீங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் கேட்டாலும் பயன் கிடைக்கும்னு நம்பிக்கையோட அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். குருவே சரணம்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.